இந்த உலகத்தில் இருப்பது நலமா, இல்லை உன்னை அடைவது நலமா? எது நலமென்று நானும் அறியேன், என் நலம் எதுவென நீயே அறிவாய். பாவங்கள் செய்வது மனிதனின் இயல்பு, மன்னித்தருள்வது இறைவா உன் உயர்வு. செய்த பாவங்கள் சில பல உண்டு, சீர்திருந்தினால் தான் இனி உயர்வுண்டு. கண்களின் பாவங்கள் கடலினும் பெரிது, மனதின் பாவங்கள் மலையினும் பெரிது. எத்தனை பாவங்கள் செய்திட்ட போதும் இறைவா உந்தன் கருணை பெரிது. இறைவா உந்தன் கருணையின் மீதே எண்ணம் வைத்தே உன்னை தொழுதேன். எந்தன் தொழுகை நோன்பு சக்காத்து இவற்றால் மட்டும் ஈடேற்றமில்லை. உந்தன் அருளை மனதிற்கொண்டே உலகில் இன்னும் உயிர் வாழ்கின்றேன். எந்தன் தொழுகையில் உயிரோட்டமில்லை, உந்தன் அருளால் ஏற்றுக்கொள்வாயே. கந்தல் துணியை கசக்கியதைப் போல் எந்தன் முகத்தில் எரிந்து விடாதே. இந்த உலகத்தில் இருக்கின்ற போதும் இறந்த பின் மீண்டும் எழுகின்ற போதும் இழிவு வேதனை இவற்றை விட்டு இறைவா எம்மை காத்தருள்வாயே. காத்தருள்வாயே, காத்தருள்வாயே, நரகத்தை விட்டு காத்தருள்வாயே. சேர்த்தருள்வாயே, சேர்த்தருள்வாயே, சுவனத்தில் எங்களை சேர்த்தருள்வாயே. சுவனத்தில் நுழையும் அளவுக்கு எங்கள் தகுதியை வளர்க்க கிருபை செய்வாயே.